ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து மரவள்ளி கிழங்கை அவிச்சிட்டு அதுக்கு வந்து சிம்பிளான ஒரு சட்னி வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்க சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நமக்கு பெரிய பெரிய பீஸாக வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன். இப்போ இதில் மஞ்சத்தூள் உப்பும் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப குழச்சி வேக வச்சாலும் சரி, இல்லை நமக்கு எந்த பக்குவத்துக்கு வேணுமோ அந்தளவுக்கு வேக வச்சுக்கலாம். இதுக்கு சட்னிக்கு பார்த்திங்கன்னா கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, புளி, வரமிளகா, உப்பு, கறிவேப்பிலை, அவ்வளோதான். இதை வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் எண்ணெய் ஊற்றி அரைச்சிக்கலாம். நமக்கு வந்து கொஞ்சம் காரம் அதிகமாகவே வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம கிழங்கு கூட சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா இங்கே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு சட்னியை. இது கூடயும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா அந்தளவுக்கு காரம் தெரியாது, நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நமக்கு இந்த சட்னியை வந்து ஒரு வாரம் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. இட்லி தோசை கூட சூப்பராக இருக்கும் சட்னி. அடுத்து பார்த்திங்கன்னா கிழங்கு வந்து நமக்கு வெந்துருச்சு. தண்ணியை வடிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை தாளிக்கிறதுனா தாளிச்சிக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம வந்து அப்படியே நம்ம தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா கிழங்கும் நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. தொட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நேரம் டிஃபனாக கூட இது சாப்பிட்டுக்கலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வயிறும் நல்லா நிறைஞ்சிரும்.